அறுபது வயது அறுபது வருட படிப்பிலும் அனுபவத்திலும் நான் கண்டது. ஏன் இப்படி சொல்கிறேன்? இதுக்கு என்ன வழி? இதுக்கு மேலே ஒரு பாடம் இல்லைங்க. இன்னைக்கு அவ்வளோ முக்கியமான பாடம், எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இதெல்லாம் வேற எங்கேயும் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, பெருமான் தான் சொல்லித்தர்றார். நானும் அலைஞ்சேன், வேதாந்தம், சித்தாந்தம், சித்தர் நேரி, இன்னும் உலகத்தில் இருக்கிற மார்க்கங்கள் எல்லாம் அலைஞ்சேன். ஏன் மனிதன் வந்து ஒரு சான்றோனாவது எப்படி, உயர்ந்த முக்தனாவது எப்படி? மனித நிலையில ஒரு உயர்ந்த நிலை, அறிவிலே உயர்ந்த நிலை, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரும் போகலை. எல்லாம் சாக்ரடீஸ் மாதிரி தான். நமக்கு இங்கே வேதாந்தமும் சித்தாந்தமும் அவற்றையெல்லாம் சமரசப்படுத்தி, ஆறு அந்தங்களை சமரசப்படுத்தி அதன் மேல் அருள்நிலையை காட்டி இறைநிலையை மனிதன் அறிவால் மட்டுமல்ல உடலாலும் அடைய முடியும். ஆச்சரியமா இருக்கும் என்கின்ற உண்மையை உணர்த்தி தன் உடலில் செய்து காட்டியவர் உலகில் வள்ளல் பெருமான். வடக்கில் ஒரு பத்து மைல் போகிறது, திரும்ப வர்றது. கிழக்கில் பத்து மைல் போகிறது, திரும்ப வர்றது. தெற்கில் பத்து மைல் போகிறது, திரும்ப வர்றது. மேற்கில் பத்து மைல் போகிறது, திரும்ப வர்றது. நான் இன்னைக்கு வந்து இங்கே சேர முடியுங்களா? இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இப்படியே தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். ஆரம்பத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அந்த கல்வி அது கொடுக்கின்ற அறிவு இது பெரிய தடை. ஆமா, கல்லாத பேர்களே வேதாந்தம் தாயுமானவர், கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் ரெண்டு தடவை சொல்றார். நிறைய படிச்சு வீணா போயிட்டேன். சம்ஸ்கிருத பண்டிதர்களை பார்த்தா அவங்களுக்கு தமிழ் தெரியாது. உடனே தமிழ்ல இருந்து ரெண்டு திருக்குறளை எடுத்து விடுறது. ஆஹா, நிறைய படிச்சிருக்கான். தமிழ் பண்டிதர்கள் வந்தா நாலு சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை எடுத்து சொல்றது. ஆஹா, அவன் தமிழோட சம்ஸ்கிருதமும் படிச்சிருக்கான். இப்படி நம்முடைய அகந்தையை செருக்கை அதிகப்படுத்தும் இந்த கல்வி. இது என்னுடைய வகையிலேயே நான் படிச்சுட்டு பார்த்துருக்கிறேன். நிறைய படித்து படித்து என்னாச்சுன்னா, இதை ஞானச்செருக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் வரும். அந்த செருக்கை குறைக்கணும். குறைப்பது தான் ஞானம், செருக்கை அழிப்பது தான் ஞானம். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணும்? கூட்டம். இந்த கர்வத்தை கூட்டம். ஒரு உதாரணம் சொல்கிறேங்க.
பூசத்தன்னைக்கு சித்தி வளாகத்தில் இரவு பதினோரு மணிக்கு அடியேன் பேசுவது வழக்கம். ஒரு பத்தரை மணி இருக்கும். ஒரு பாடகர் பாடிக்கிட்டு இருக்கார். அது முடிஞ்ச உடனே நான் பேசணும். ஒரு மரத்தடியில் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பொழுது ஒரு சன்மார்க்க குடும்பம் ஒவ்வொரு பூசத்துக்கும் அவங்க வருவாங்க. அந்த முறை என்ன செய்தாங்க, அவங்களோடு வடநாட்டிலிருந்து சில பேரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவர்களுக்கு வழக்கம் போல் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லி சத்சங்கம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். பெருமானை பற்றியும் ஈஸ்வரனை பற்றியும் பேசிக்கிட்டே இருந்தேன். சரி, நாங்கள் உள்ளார போய் சாமி கும்பிட்டு வர்றோம் என்று எல்லாம் எழுந்திருச்சு போனாங்க. நாலு அடி கூட போயிருக்க மாட்டாங்க. அதில் ஒரு இளம் பெண், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். திரும்ப வந்தா. திரும்ப வந்து திடீர்னு ஒரு கேள்வி கேட்டா, Why should I believe in your God who has not given me anything? இப்படி கேட்டா. அவங்கெல்லாம் பயந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்தார், சாமிஜி கிட்ட அப்படியெல்லாம் பேசாத, வாயப்பத்துறார், இருங்க, எனக்கு எதையும் கொடுக்காத உன் கடவுளை நான் ஏன் நம்ப வேண்டும்? இப்படி அந்த பொண்ணு கேட்குது. இது நடந்தது. அது மனசுல ஏதோ ஒரு பெரிய தீராத வேதனை இருக்கு என்று நான் புரிந்து கொண்டேன். அப்ப சொன்னேன், அம்மா உனக்கு கடவுள் எதுவும் கொடுக்கலன்னு சொல்ற, நல்ல அது அஞ்சு அடி எட்டு அங்குலம் ஒன்பது அங்குலம் உயரம் இருக்கும், நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல ஆரோக்கியமான உடலை கடவுள் கொடுத்துருக்கிறாரு, நல்ல வளமான செல்வ வளமான, இப்போ காரில் தான் வந்திருக்கிற, நிறைய படிச்சிருக்கிற, பட் தெரியுது பார்வையிலேயே, இதெல்லாம் கடவுள் கொடுத்தது தான். இந்த ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் பார், எவ்வளோ பேர் என்னென்ன கஷ்டப்படுறாங்க. அதே போல் நாற்பது கோடி மக்களுக்கு மேல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற ஒரு தேசத்திலே இருந்து கொண்டு நீ பேசுகின்றாய். எவ்வளோ மேலே உன்னை வச்சிருக்கார் கடவுள். படிப்பறிவே இல்லாதவர்களெல்லாம் இந்த தேசத்தில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. உனக்கு படிப்பு கொடு, எல்லாத்தையும் கடவுள் கொடுத்துருக்கிறாரே என்று நான் சொன்னேன். அந்த பொண்ணு சொன்னா, இது ஒரு ஆர்கியூமெண்ட்டா? எங்கள் அப்பா அம்மா ஆரோக்கியமாக அழகாக இருக்காங்க, அவங்களுடைய சொத்து என் உடம்பு, அதனால் நான் அழகாக இருக்கேன், உயரமாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கேன். நான் சம்பாதிக்கிறேன், என் கணவர் சம்பாதிக்கிறார், என்கிட்ட பணம் இருக்குது, இது எங்களுடைய முயற்சி. நான் கஷ்டப்பட்டு படித்தேன், எம்டி பட்டம் வாங்கினேன், அதனால் இது என்னுடைய சொந்த முயற்சி. உங்கள் கடவுள் என்ன பண்ணார் அப்படின்னு.
அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாம் இருந்தும் இந்த குழந்தையினுடைய மனசில் ஏதோ ஒரு குறை இருக்கு என்று நான் தெரிந்து கொண்டேன். கேட்டேன், சரி சுத்தி வளைச்சி பேசல, என்ன அவனுக்கு கடவுள் கொடுக்கல அதை மட்டும் சொல்லு. சொன்ன உடனே அப்படியே ஆடி போயிட்டான். கண்ணில் இருந்து தண்ணி வருது, அவளால் பேச முடியல. அப்பொழுது அவருடைய அந்த பெண்ணினுடைய தந்தையார் சொன்னார், சாமிஜி இது ஒரு தீராத சோகம் அப்படின்னா என்ன? என் பொண்ணு எம்டி கைனகாலஜி. கைனகாலஜின்னா என்ன தெரியுங்களையா? மகப்பேறு மருத்துவம், தினம் பிரசவம் பார்க்கறது. அநேகமாக எங்கள் ஊர்லேயே இவ தான் பிரபலமான டாக்டர், டென் பர்சன்ட் சக்சஸ். ஆனால் திருமணமாகி, கணவனும் டாக்டர் எம்டி, திருமணமாகி பத்து வருடங்களாகிறது, இவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதுக்கு என்ன பதில் சொல்ற? எல்லாம் கவனிங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். மனித வாழ்க்கை அப்படித்தான். உடனே நான் சரி இதுக்கு வார்த்தையால் எப்படி பதில் சொன்னாலும் தீராதுன்னு எனக்கு தெரியும். நான் அந்த அம்மா கிட்ட, அம்மா நீயே டாக்டரு, உன் கணவருடைய டாக்டர்னு சொல்கிற, உனக்கு மெடிக்கலாக என்ன பிரச்சனைன்னு தெரியுமே. இப்போ சொன்னா, தெரியும் சாமிஜி, என்ன என்னுடைய ஃபெலோப்பியன் டியூப்ஸாக என்ன சொன்னான், அதில் பழுது இருக்குது, எனக்கு பிறவியிலேயே இப்படி ஒரு ஊனம் இருக்குது, அதை சரி பண்ண முடியாது அப்படின்னா. நான் சொன்னேன், மேலே ஆகாசத்தை பார், எத்தனை கோடி நட்சத்திரங்கள் எல்லாம் அவ்வளவும் உலகங்கள், உன்னால் அதை செய்ய முடியுமா? அது எப்படிங்க முடியும்? அப்போ யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்கார் இல்லையா? ஆமாம், அவ்வளவு பேராற்றல் படைத்த ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் இருக்கார் இல்ல, அவர் நினைச்சா செய்யலாம் இல்லையா? நீங்க இப்படி தான் பேசுவீங்க, உங்க மாதிரி எத்தனையோ சாமியாரை நான் பார்த்தாச்சு, இந்த வேதாந்தமெல்லாம் எனக்கு உதவல. சரி இதுக்கு என்ன பதில் சொல்றது? உடனே என்ன பண்ணேன், உட்காந்துட்டு இருந்து நேரம் எந்திரிச்சிட்டேன். அம்மா என் கூட வா, எல்லாரும் வாங்க. சித்தி வளாக திருமாலைக்கு முன்னால், அந்த கதவுக்கு முன்னால் நான் முதல்ல வணங்கினேன் சாஷ்டாங்கமாக. வணங்கிட்டு, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக போச்சு. இவ்வளவு படிப்பு, இவ்வளவு அறிவு எல்லாம் இருந்தும் இந்த ஒரு குறை எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்குதே பெருமானே, இது மனித நிலையில் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் சித்தி வளாகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொன்னாலும் இந்த குழந்தையை நம்ப வைக்க முடியாது. நான் அதனுடைய குறை அதுக்கு ஒவ்வொரு வினாடியும் உறுத்துது. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு குழந்தையை பிரசவம் பார்க்கும்போது அதுக்கு உரைக்குது. காதுபட சில பேர் பேசியிருக்காங்களாம், அதையும் அவங்க அம்மா சொன்னாங்க. சில பேர் அவளே மலடி, அவகிட்ட ஏன் போகிற, இப்படியெல்லாம் பேசுகிறாங்களாம். அப்போ நான் பெருமான்கிட்ட வேண்டினேன், பெருமானே எனக்காக நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கல, உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்களே பார்த்து கொடுக்குறீங்க. இந்த குழந்தை மனசில் இருக்கிற குறைய தீர்த்து வைங்க. என்ன, it is humanly impossible, மனித நிலையில் முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கடவுள் நிலை அடைஞ்சவங்க, உங்களால் முடியும், நீங்கள் இதை செய்யுங்க என்று பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குழந்தைகிட்டையும் சொன்னேன், அம்மா நீ வேண்டிக்கோ, சின்சியராக வேண்டிக்கோ, நீ நம்பாத, நீ நம்பாத, சின்சியராக வேண்டிக்கோ வேண்டிக்கோ. இந்த மாதிரி உண்மையிலேயே என்னுடைய ஊனம் சரியாகி குழந்தை பிறந்தால் நான் இங்கே வந்து உங்களை வணங்குறேன். அப்போ வந்து சீரியஸாக வணங்கு. ஆனால் மூணு நிபந்தனைகள் என்ன அப்படின்னு, நீ இதுக்கு முன்னால் கறி மாம்சம் மீன்லாம் முட்டைலாம் சாப்பிட்டியா இல்லையான்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் அந்த கேள்வியே எனக்கு இல்லை. பெருமான் வந்து அப்படி சாப்பிட்ருந்தா உதவ மாட்டார். இந்த வினாடியிலிருந்து சத்தியம் பண்ணிடு, நீ சாமி கும்பிட வேணாம், ஆனால் சத்தியம் பண்ணிடு, இந்த வினாடியிலிருந்து நான் அசைவத்தை சாப்பிடுவதில்லை. இது செய்யலாமான்னு செய்கிறேன் அப்படின்னு. சரி, ரெண்டாவது என்னன்னா, உன்னுடைய வருமானத்தில் ஒரு சதவிகிதம் ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணணும், பண்ணுவியா? அதில் என்ன இருக்கு பண்ணுறேன் அப்படின்னா. மூன்றாவது, பன்னிரண்டு மாதங்களுக்கு இந்த சித்தி வளாகத்துக்கு நீ வரணும். இது கொஞ்சம் கஷ்டங்க, நான் வடநாட்டில் எங்கேயோ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிறேன். எந்த நேரத்துக்கு என்ன அவசரத்துக்கு ஆப்ரேஷன் கீஷன் ஏதாவது இருக்கும், என்னை கூப்பிடுவாங்க, நான் வர்றது கஷ்டம் அப்படின்னா. சரி, ஆனால் இந்த அட்டை வச்சுக்கோ, தேதி வாரியாக பூசம் இருக்குது, அந்த பூசத்தன்னைக்கு எட்டு மணிக்கு ஜோதி காட்டுற நேரத்துக்கு நீ ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அதையே ஜோதியாக அருட்பெரும் ஜோதியாக கருதி வணங்க முடியுமா? அது முடியும். சரி, போயிட்டு வா. இப்போ நானும் தெரிஞ்சுக்க போறேன்.
நீ மட்டுமல்ல, நானும் நாத்திகனா இருந்தவன் தான், நானும் தெரிஞ்சுக்க போறேன் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா, அவர் இது மாதிரி மனிதனால் முடியாததெல்லாம் செய்வாரா என்பதை நானும் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு நீ கொடுத்துருக்கிற, நன்றி, போயிட்டு வா. ஒரு வருஷம் ஆச்சு, பதிலே இல்லை. நான் கூட என்னது நிஜமாலவே முடியாது போல இருக்கு. ஒவ்வொரு மாதமும் அந்த குடும்பத்தை பார்க்குறேன், நான் இந்த உறவினர் குடும்பத்தை நான் பார்க்குறேன். ஒரு நாள் ஒரு பகலில் ஒரு மணி இருக்கும், ஒரு தொலைபேசி வந்தது. எடுத்தால் நான் இந்த மாதிரி பேசுகிறேன், டாக்டர் பேசுகிறேன், என்னம்மா அப்படின்னு. Your God is a powerful and compassionate one அப்படின்னு ஒரு பெண் குரல் கேட்டது. எனக்கு வந்து சந்தோஷம். ஆனால் அவர் எனக்கு கொடுக்கலையம்மா, your God உன்னுடைய சாமின்னு சொல்றிய, உன்னுடைய கடவுள்னு சொல்றிய, எனக்கு கொடுக்கலையே, உனக்கு தானே கொடுத்துருக்காரு அப்படின்னு. சாரி, அவர் காட்னா. அப்போதான் நம்முடைய அந்த பழைய நாத்திக வாடை இருக்கும் இல்லையா. இது எதுக்கு சொல்றேன்னாங்கய்யா, இந்த கல்வி செருக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும்னாக்கா விதண்டாவாதமே பேசிட்டு இருக்கும், போகாத ஊருக்கு ஆகாத வழியே சொல்லிட்டு இருக்கும்.